தமிழ்நாட்டிற்கு நடப்பாண்டில் சிறப்பு திட்டம் வழங்கப்படவில்லை என்று மத்திய ரயில்வே துறை ஆலோசனைக் கூட்டத்தில் சுட்டிக்காட்டியதாக சு வெங்கடேசன் எம்பி தெரிவித்தார். டெல்லியில் மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தலைமையில் இன்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மதுரையிலிருந்து சென்னைக்கு கூடுதல் ரயில் இயக்க வேண்டும், கோயம்புத்தூரில் போத்தனூரிலும் மதுரையின் கூடல் நகரமும் இரண்டாவது ரயில்வே முனையமாக மாற்றப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியதாக குறிப்பிட்டார். நடப்பாண்டில் தமிழ்நாடு மற்றும் கேரள மாநிலங்களுக்கு எந்த ஒரு சிறப்பு திட்டமும் வழங்கப்படவில்லை. மிக முக்கியமாக பிற ரயில்வே மண்டலத்தை காட்டிலும் தெற்கு ரயில்வேக்கு மிக குறைந்த அளவிலான நிதி ஒதுக்கப்படுவதையும் சுட்டிக்காட்டியதாக சு வெங்கடேசன் தெரிவித்தார்.
எந்த சிறப்பு திட்டமும் தமிழ்நாடு கேரளா தெற்கு ரயில்வேக்கு இந்த ஆண்டு வழங்கப்படவில்லை. புதிய வழித்தடத்திற்கு ஒரு சதவீதமும் சிறப்பு திட்டங்களில் எதுவும் வழங்கப்படவில்லை. இதெல்லாம் இந்த புள்ளிவிவரங்கள் எல்லாம் ரயில்வே அமைச்சகம் வெளியிட்டிருக்கிற புள்ளிவிவரங்கள். இந்த புள்ளிவிவரங்களை எல்லாம் எடுத்து வைத்திருக்கிறோம். இதை போன்ற பாரபட்சம், அப்பட்டமான பாரபட்சம் தெற்கு ரயில்வேக்கு நிகழ்கிறது, தமிழ்நாடு கேரளாவுக்கு நிகழ்கிறது. பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு பல திட்டங்களை ஒதுக்குகிற ரயில்வே துறை தமிழ்நாடுக்கும் கேரளாவுக்கும் வஞ்சகம் இழைப்பதை நிறுத்த வேண்டும். இந்த பட்ஜெட்டிலாவது ரயில்வே துறையில் தெற்கு ரயில்வேக்கு புதிய வழித்தடத்திற்கும் மற்ற புதிய திட்டங்களுக்கும் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம்.